ஹாய், ஊருக்குள்ள வந்துட்டோம். ஹாய், ஊருக்குள்ள வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
நெட்வொர்க் இல்ல.
சூப்பரா இருக்கும். இதுக்கு மேல எப்படி இருக்கு பாருங்க. வாங்க எல்லாரும் லைவ்ல, செம்மையா இருக்கும் இடம். விடுங்க, பரவாயில்ல, இங்கதான் இதுவா இருக்குல்ல.
எனக்கு வரலையே. ஊர் உள்ள வந்துட்டோம்ல எல்லாருமே.
நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுப்பா. ஊருக்கு வந்துட்டோம்னா இங்க பாருங்க, டிராக்டர் தானே இது. ஒருத்தர் தான் இருக்கீங்கப்பா லைன்ல. அந்த ஒருத்தரும் போயிட்டாரு.
என்ன ஆச்சு? லைவ்ல யாரும் ஆளை காணோம்.
அவரையும் காணோம்.
அட்மாஸ்பியர்.
ஸ்லோவா
இயற்கை காத்து.
சூப்பரா இருக்கு பாருங்க.
இதுக்கு மேலதான் இன்னும் நல்லா இருக்கும். எல்லாம் இப்பதான் இது பண்றாங்க வயல்வெளி ஃபுல்லா.
ஆமா,
சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அழகா இருக்கும்.
சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் பாத்துங்க இப்போ.
எப்படி இருக்கு ஊரு? 18 பேர் இருக்கீங்க. ஸ்லோவா இருக்கு, சாரி, மன்னிச்சுக்கோங்க. செம்மையா இருக்கும். இன்னும் போக போக உள்ள போனா சூப்பரா இருக்கும் இடம்லாம். பாக்குறீங்களா? இருக்கிற 18 பேரும் பேர் இருக்கிறீங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க. மேல இருக்கும், கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. ஒரு
இருக்கட்டும், நல்லா இருக்கும். ரெண்டு பார்க்கலாம்.
ஸ்லோவாய் ஸ்லோவாய் வருது.
இதுல என்ன ஆகுது?
இதுல ஆகலையே.
இதுலயும் ஆகுது.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு இடம்.
ரெண்டு சைட்ல இருந்தும் பாப்பாங்கல்ல.
கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ணலையே. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேல 3.
அப்படியே சூப்பரா. கமெண்ட் 162 பேர் இருக்கீங்க, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க. செம்மையா இருக்குல்ல அந்த இதெல்லாம்.
பண்ணு, லைவை கட் பண்ணு.
ஒருத்தர் லைக். ரஷ்யாவா? Razia hi hi Razia hi. Like பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வருது.
எல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க Nazra.
Hi Razia, hi hi hi.
எல்லாம் ஃபுல்லா போன வாட்டி வச்சதுல இதுவா
கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே, லைக் பண்ணுங்க. மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. 200 தங்கப்பிள்ளை வாங்க. விஜய் விஜய் எப்படி இருக்கு? வாங்க.
அவங்களுக்கு எல்லாம் தெரியும் நைஸ்ரா.
டூகெதரா? அப்படியா? ஆமா. எஸ். ஆனா அவங்களும் அந்த மாதிரி எங்களுக்கு கூட இந்த மாதிரி கிராமத்துல இருக்கணும்னு யாரு
நம்ம ஊரு அவங்களுக்கு தெரியாது. யார் வேற டூகெதர்? நாங்க ரெண்டு பேர் தான்ப்பா.
ரெண்டு பேர் தான்ப்பா.
ஒரு சைட்லயுமே காட்டுறோம்.
ஆமா, அந்த சைடு பக்கமும் இந்த சைடு பக்கமும் காட்டுறதுக்காக. அந்த சைடும் நல்லா இருக்கும், அதுக்காக.
அதனால ரெண்டு போன்ல இருந்து இந்த சைட்ல ஒண்ணு அந்த சைட்ல ஒண்ணுன்னு காட்டு.
சிக்னல் இல்ல உங்களுக்கு, விட்டு விட்டு கேக்குது. ஆமாப்பா, சிக்னல் இல்லப்பா இங்க. கோபி ஹாய். கோபி ஹாய்.
நான் என்ன சொல்றேன், அடிக்குதுல்ல, அதனால சிக்னல் கட்டாயி கட்டாயி கூட வரும்.
எதை ஏத்தி விடுறது?
மிரரை ஏற்றி விட்டுடலாம்.
சரிதான் சொல்லுங்க லைவ். இப்ப சிக்னல் வருதாப்பா? லைக் பண்ணுங்கப்பா. 188 பேர் இருக்கீங்க. மேல 3 டாட் இருக்கும், அது. கோபி சாப்பிட்டீங்களா? கோபி நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? சூப்பரா இருக்கும். இன்னும் உள்ள போனா செம்மையா இருக்கும். லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. எப்போ வருவீங்க இங்க?
இன்னும்
வந்துருவோம்.
சீக்கிரமா வந்துருவோம். ஒரு 1 o'clock 1:30க்கு அங்க வந்து கிளம்பிடுவோம். கும்மிடி பூண்டில ஒரே இதுவா கூட்டமா இருக்குது.
ஏதோ அண்ணாமலை வராரு போல இருக்குங்க.
யாரோ வராங்க போல, விஐபி கூட்டமா இருக்கு. சாப்பிட்டேன், நீங்க? சாப்பிட்டோம் கோபி. என்ன பண்றீங்க நீங்க? படிக்கிறீங்களா, ஒர்க் பண்றீங்களா? Hi hi. 132 பேர் இருக்கீங்க, பாத்துட்டே தான் இருக்கிறீங்க.
இதாக மாட்டேங்குது.
கேட்டேன் சொல்லுங்க. கண்டிப்பா விஜய், கேட்டேன் சொல்றேன் விஜய், கண்டிப்பா.
அங்க போய் இல்ல இது இருந்தா லைவ் போடுறோம்.
ஒர்க் பண்றேங்க.
நெட்வொர்க் இருந்தா.
Okay okay Gopi. நான் தான் அந்த விஐபி அண்ணி. அப்படியா? நீங்க வர போறீங்களா விஜய்? அதான் கூட்டமா இருக்கு போல ரொம்ப. அதுதான். லைக் பண்ணாம யாருன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா மேல 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணி லைக் பண்ணிட்டுருங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா. 158 பேர் பாத்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக்க தட்டி விடுங்க.
தட்டி விட்டா ஊந்துருங்க.
கிளிக் பண்ணுங்க, லைக் தட்டி விடாதீங்க, கிளிக் பண்ணுங்க. இதுக்கு மேலதான் சூப்பரா இருக்கும் இடம், பிளேஸ்லங்க.
ம். இப்போ அறுப்பு அறுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அறுப்பு அறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பச்சை பசேல்னு இருக்கும்.
லைக் சைடுல போடாதீங்க, மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
சூப்பரா இருக்கும். போன மாசம்லாம் அவ்வளவு சூப்பரா இருந்தது இடம். எல்லா இடமும் சூப்பரா இருந்தது. 15 மினிட்ஸ், 15 மினிட்ஸ்ல இருந்து 30 மினிட்ஸ்க்குள்ள போயிடும்.
ஆமா, தெரியாது ஊருக்குள்ள போறது, சீக்கிரமா போயிடலாம். ஹாய் பானு அக்கா.
கூகுளா கூகுளா?
Google. Hi hi.
Google Google hi, உங்க பேர் சொல்லுங்க.
உங்க நேம் சொல்லுங்க.
பானு அக்கான்னு சொல்றாங்க. பேர் தெரியலையே.
ஹாய் ஹாய். வந்திருக்கீங்க, எனக்கு லைக் பண்ணுங்க. கூகுள் கோபி லைக் பண்ணுங்க. மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. விஜய் லைக் பண்ணுங்க.
சொன்னேன்ல, அறுப்பு அறுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாம். அறுப்பு அறுக்காம இருந்தா சூப்பரா இருக்கும்.
செம்மையா இருக்கும் இனிமேதான் இடமே.
அப்ப இது எல்லாத்தையும் போடுவாங்க.
பானு அக்கான்னு பேர் தெரிஞ்சிருக்கே, யாரு நீங்க? உங்க நேம்? ஆமா, வந்தது இல்ல. வாட்ச் பண்ணீங்களா லைவ?
கூகுள் கூகுள் சொல்லுங்க உங்க பேரை.
கூகுள் கூகுள் பண்ணி ஐயோ சாரிப்பா.
பாடக்கூடாது, நீயே பாடு.
173 பேர் பாக்குறீங்க, லைக் பண்ண மாட்றீங்க, கமெண்டும் பண்ண மாட்றீங்க.
என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே, ஏன் லைக் பண்ண மாட்டீங்க?
விஜய் தான் பண்றாங்க, விஜய் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
பண்றான்லாம் சொல்லாத, பண்றாங்க.
விஜய் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்றேன், பண்றாங்கன்னு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாமே அறுத்துட்டு இருக்கிறாங்கப்பா.
இங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? ஒருவேளை சிக்னல் இல்லாம அவங்களுக்கு அனுப்ப முடியலையா என்னமோ தெரியல.
இல்ல அனுப்புற மெசேஜ் நம்மளுக்கு ரிசீவ் ஆகலையான்னு தெரியலையே.
65 பேர் பாக்குறாங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் போடுங்க. எப்படி இருக்கு?
இந்த சைடு நான் காட்டுறேன், அந்த சைடு காட்டு.
என் போன்ல கிளியரா இருக்கு. பம்பு செட்லாம் இருக்கு. பேர் இருக்காங்க, வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க 105 பேர்.
என்ன வாட்ச் பண்றாங்க? டைட்டனா?
உங்க பிளேஸ்? எங்க பிளேஸ் வந்து சென்னை. இப்ப இவங்க ஊருக்கு வந்திருக்கோம், கும்மிடிப்பூண்டிக்கு. அவங்க அம்மா வீடு இங்கதான் இருக்கு. லைக் பண்ணீங்களா கோபி? ஒரு லைக் போட்டு விடுங்க. மஞ்சு தர்ஷினி வாங்க. மஞ்சு தர்ஷினி ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா மஞ்சு? எப்படி இருக்கு பாருங்க இடம். சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. மஞ்சு சாப்பிட்டீங்களா? ஓகே. 85 பேர் வெறும் பாத்துட்டு இருக்கீங்க, லைக் போடுங்கப்பா. ஹாய் தங்க மாப்பிள்ள சசி ஹாய். எப்படி லைக் பண்றது? மேல 3 டாட் இருக்கும் கோபி, அதை கிளிக் பண்ணுங்க. லைக் சிம்பிள், அதை லைக் பண்ணுங்க கோபி. நாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், கும்மிடிப்பூண்டிக்கு. ஹரி எல்லாருமே
வரவங்க கிட்ட எல்லாம் லைக் மட்டுமே கேட்டேன்.
ஆளுங்களே காணுமே, வரலையே.
அப்ப எல்லாம் பார்த்துட்டு தான் வராங்க.
தமிழ்ல ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். இப்பதான் காது கேட்டுருக்குப்பா ஒரு 2 பேருக்கு கத்தி கத்தி.
நெட்வொர்க் இல்லைன்னா ஒழுங்கா கேட்காது நேச்சுரா உங்களுக்கு.
பரிமளம் ஹாய் சொல்லுங்க. ஹாய் பரிமளம்.
உங்க ஊர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் அது?
70 கிலோமீட்டர் வரும்.
70 kilometres. Hari Gopi like வந்துச்சா? வந்துருச்சு. Thank you Gopi. ரோட்டை காமிங்க. இங்க பாருங்க ரோடு. பிரான்சி லைக் பண்ண எல்லாரும் லைக் பண்ணுங்க. ரோடு பாருங்க. லைக் வந்துச்சா? இருந்த ஒரு லைக்கும் போயிடுச்சுப்பா. பரிமளம் மேல 3 டாட் இருக்குமா, அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்படின்னு இருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்க. 62 பேர் இருக்கீங்க. ஒரு 4 பேர் தான் கமெண்ட் பண்றீங்க. தேங்க்யூமா, thank you. 70 kilometre jolly டிராவலா. அதனாலதான் அண்ணா படிக்கல, நான் படிக்கிறேன். பாத்துட்டு தான் இருக்காங்க அண்ணா. அண்ணா ஹரி இப்பவா?
யார் கேக்குறது?
என்னது புரியலையே பரிமளம். லைக் வந்துருச்சு பரிமளம் சிஸ்டர், லைக் வந்துருச்சு. Thank you so much Hari. Like பண்ணுங்க, எல்லாருமே லைக் போடுங்க. நான் உங்க ஃபேஸ காட்டுங்க. ஊர்ல போய் காட்டுறோமே. வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க.
நீ காட்டு அந்த போன்ல இருந்து.
நான் காட்டுவேன். இதுவாயிட்டு, இதுவாயிட்டு. பாருங்க, இதோ இதான் அண்ணா. ஓகேவா? ஊர்ல போய் லைவ் போடுறோம், ஊர்ல போய் காட்டுறோம். விஜய் இருக்காரா போயிட்டாரா? அழகா இருக்கு பாருங்க புல்லு. என்னப்பா அமைதியா இருக்கீங்க எல்லாரும், கமெண்ட் பண்ண மாட்டீங்க?
அமைதி அமைதி அமைதியோ அமைதி. எல்லாம் நெல்ல இருக்கிற மிஷினை தான் எத்தனை சுத்தி நிக்கிறாங்கப்பா இந்த சைட்ல.
நல்லா இருக்கானா இடம்?
இதெல்லாம் மீன் பண்ண இந்த சைட்ல
Super bro and sister. Thank you, thank you Gopi.
இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே.
Gopi நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க,
எங்க அப்பா போன் இந்த.
சப்போர்ட் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கோபி. இவங்கதான் வேலைக்கு போறதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமா, 100 நாள்ல வெளியே போறதுக்கு வண்டி வரும்.
அவங்க அப்பா வரேன்னாங்க, அதனால வெயிட் பண்றோம்.
வருவாங்கல்ல வீட்டுக்கு?
சொல்ல சொன்னாரு, வந்துட்டு ஃபோன் பண்ண சொன்னாரு.
அப்படியா? கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ, எங்கப்பா? புத்துக்கோயிலாண்டா. எதிர்க்கன்னா எங்க சொல்ற? நம்ம ஊருல வர்றோம் இல்லையா? நான் ஊருல போற வழி சேர்த்து நினைக்கிறேன்.
20 பேர் இருக்கீங்க, லைக் கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
இரு வரேன்.
இல்ல.
ஆ பாத்துறேன் பாத்துறேன்.
Thank you, thank you Gopi.
வரியா என்ன எங்க கூட? அப்ப நான் போவா? சரி சரி.
Thank you Gopi, thank you so much. ரெகுலரா லைவ்ல வாங்க கோபி. காலை மார்னிங் வந்து 9 to 10 போடுவோம், ஈவினிங் 5 to 6 போடுவோம். கண்டிப்பா வாங்க. புது சப்ஸ்கிரைபருங்க கோபி.
வாங்க, welcome welcome Gopi. அவங்க அக்கா ஒய்ஃப், அக்கா ஹஸ்பண்ட் பேரும் கோபி தான்.
ஆமா, அக்கா வீட்டுக்கார பேரும் கோபி தான். பாரதி கண்ணன் ஹாய் அண்ணா அக்கா வாங்க. பாரதி கண்ணன் வாங்க. எப்படி
ஏய், பாரதி கண்ணன் வேற ஒரு சேலஞ்ச் வீடியோ கேட்டாருப்பா.
பண்றோம்ப்பா, சண்டே பண்றோம் பாரதி கண்ணன்.
சண்டே உங்களுக்காக நான் பண்றேன் கண்டிப்பா, ஓகேங்களா Bharathi Kannan bro?
Hi hi. Bharathi Kannan வந்தாலே லைக் போட்டுருவாரு, கேட்கவே வேணாம் அவர்கிட்ட.
பவீன்குமார், பாரதி கண்ணன், அப்புறம் சத்யா சிஸ்டர், பாலா ப்ரோ, தங்கப்புள்ள, நிறைய பேர் இருக்கீங்கப்பா.
எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க வந்தாலே லைக் போட்டுருவாங்க. ஹாய் வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு வந்தவங்க எல்லாமே ரிப்பீட்டடா வரவங்க எல்லாருமே லைக் பண்ணிட்டாங்க.
இங்க பாருங்க, வேலைக்கு போறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க நிறைய பேர்.
அனிதா சிஸ்டர் வரவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. அனிதா சிஸ்டர் வரல. சந்தியான்னு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல நேத்து, அந்த சிஸ்டரும் வரல.
ஓகே அண்ணா, ஓகே. சாப்பிட்டீங்களா பாரதி? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கு பாருங்க இடம், சூப்பரா இருக்கு, அமைதியா இருக்கு.
இதெல்லாம் காம் பிளேஸ், இப்படிதான் இருக்கும் நேச்சுரல் பிளேஸ்ல. இந்த குளத்துலதான் நம்ம குளிச்சோம் நெஸ்ரா.
ஆமா, இந்த குளத்துலதான்.
இங்க காட்டு, அந்த குளத்தை காட்டு.
இங்கயா?
இந்த குளத்துலதான் குளிச்சோம், அந்த இடத்துல இருந்து குளிச்சோம்.
ஆமா, அங்க அந்த குளம் தான்.
எல்லாம் குளிக்கிறாங்க பாருங்க. வருவோம் மறுபடியும் மார்ச் 18க்கு வருவோம். மார்ச் 18க்கு வரும்போது எல்லாருக்குமே காட்டுறோம்.
ஒர்க் இல்லையா அன்னைக்கு? இது மீன் பண்ண பாருங்க.
மீன் பண்ணை, இதெல்லாம் மீன் பண்ணை. நம்ம கொளத்தூர், சென்னையில கொளத்தூர் தான் வந்து மீன் பண்ணை, மீன் விற்கிற இடம். அங்க அந்த மீன் பண்ணைக்கு இங்க போ, இங்க தான் போவோம். அந்த இடத்துக்கு இங்க தான் போவோம் மீன் பண்ணை. சொல்லுப்பா. டி நகர் போட்டிருக்கா?
என்ன சொல்ற? ஆ, அவங்க அந்த இடத்துக்கு தான்ப்பா சொன்னாங்க. ஆனா குடு, நீ கேளு. இங்கதான் மேடம் சொன்னாங்க. லாஸ்ட் டைம் இறக்குனது இங்கதான், இங்கதான் சொன்னாங்க.
ஹாய்.
அவங்க அட்ரஸ் அவங்க பேர் தானே போட்டு வந்திருக்குது. அந்த கம்பெனி பேர் தானே?
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த கம்பெனி பேர் தானே? சரி வை, நான் கேட்கறேன். ஆ, கேட்டுக்கோ.
ஊருக்குள்ள வந்துட்டோம். இங்க பாருங்க, ஆடு குட்டி. ஆடு பாருங்க. இவங்க அம்மா வீட்லயும் நிறைய ஆடுங்க வளர்க்குறாங்க இல்லைங்க?
ம்.
ஆடு மாடு. லைவ் டைம் சொல்லுங்க sister. Gopi Gopi bro, morning 9 to 10, evening 5 to 6 வாங்க. அந்த டைம்ல போடுவோம் லைவ், கண்டிப்பா போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
எல்லாமே அறுப்புலாம் அறுத்துட்டு இருக்கிறாங்க. போன மாசம் வந்தோம்.
ம்.
போன மாசம் வரும்போது இதெல்லாம் பச்சை பசேல்னு இருந்தது.
பொங்கலுக்கு வந்தோம் இல்லைங்க?
இதுதான் பொங்கலுக்கு வந்து கேம் வீடியோ போட்டிருப்போம். அந்த கேம் வீடியோ எல்லாம் போய் பாருங்க, பார்க்காதவங்க அந்த வீடியோல எல்லாம் இருக்கும்.
நம்ம வீடியோஸ் எல்லாமே பாருங்க கோபி, நல்லா இருக்கும். எப்படி போகும்? இருங்க, இருங்க, பஸ் போயிட்டு. பரவாயில்ல, இந்த சின்ன இடத்துக்குள்ளேயும் போக முடியுது ரெண்டு.
நம்ம ஒதுங்கி போறோம். கார்ல ஸ்கிராச்சஸ் தான் அதிகமா ஆகும். பஸ்ஸுக்கு என்ன இருக்கு? நம்ம ஒதுங்கி போறோம், வேற வழி இல்லையே. அவன் அங்கேயே பார்த்து நிப்பாட்டி இருக்கணும்.
எங்க குலதெய்வம் கோயில் காட்டுறோம் பாருங்க. இங்க பாருங்க, இப்ப வரும் எங்க குலதெய்வம் பால் முனீஸ்வரர்.
பால் முனீஸ்வரர்.
எங்க குலதெய்வம் கோயில் இங்க பாருங்க. இதுதான் நிப்பாட்டு. இதோ இதுதான் கோயில். எங்க குலதெய்வம் கோயில் இதுதான். எப்படி இருக்கு? ஊர்ல தான் இருக்கு.